நடிகர் பிரசாந்தோட நடிப்பில் வெளியாக உள்ள andhagan திரைப்படம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தோட முதல் பாடலை நம்ம தளபதி விஜய் தான் நாளைக்கு வந்துட்டு இந்த பாடலை ரிலீஸ் பண்ணுறதாகவும் இருக்கிறாங்க. எதுக்குடா பிரசாந்துக்கு தளபதி விஜய் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ விஜயோட கோட் படத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடிச்சிட்ருக்கிறாங்க. அதனால வந்த ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் காரணமாக தான் நம்ம பிரசாந்துக்கு விஜயும் ஹெல்ப் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நைன்டிஸ் காலகட்டத்தில் பெண்களோட மனசு கவர்ந்த ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி சினிமாவில் இருக்கக்கூடிய நிறைய டாப் ஹீரோஸ் எல்லாமே அவங்களோட தடத்தை பதிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு காலகட்டத்திலேயே தமிழ் சினிமாவே தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நைன்டிஸில் அவருக்கு வந்த படங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு ஹிட் ஆயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற படத்தின் மூலியமாக தான் இவங்க சினிமாவுக்குள்ளாரியே என்ட்ரானாங்க. அவங்க அதுக்கப்புறம் நடித்த எல்லா படமே ரொம்பவே ஹிட்டுன்னு தான் சொல்லணும். கண்ணெதிரே தோன்றினால், ஜோடி, பார்த்தேன் ரசித்தேன், வண்ண வண்ண பூக்கள், செம்பருத்தி, வின்னர், ஜீன்ஸுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு எக்கச்சக்க படங்கள் ரொம்பவே ஹிட் மூவிஸாக தான் இருந்துச்சு. இந்த படங்கள் எல்லாமே ஹிட் கொடுத்ததுனால தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாலுமே வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தாங்க கிரகலக்ஷ்மி அப்படிங்கிறவங்கள இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு கிரகமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்த கல்யாணம் டைவர்ஸில் தான் போய் முடிஞ்சுது. அதனால தான் இவங்க கோர்ட்டு கேஸுன்னு ரொம்பவே அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அதுக்கப்புறம் வரக்கூடிய படத்தில் எல்லாமே சரியாக கான்சன்ட்ரேட்டும் பண்ண முடியல. அதனால் இவர் தன்னோட மார்க்கெட்டை இழந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப நாள் கழித்து andhagan அப்படிங்கிற ஒரு படத்தில் தாங்க இப்போதைக்கு இவர் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த படம் ஹிந்தியில் வந்துட்டு அந்தாதுன் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் இந்த படம் அப்போதைக்கு ரிலீஸ் ஆனுச்சு. ரொம்பவே டாப் ஹிட்டு கொடுத்த ஒரு மூவி. அது மட்டும் இல்லைங்க, அந்தாதுன் ஹிந்தியில் ரிலீஸ் ஆனதுனால அந்த நடித்த ஹீரோவுக்கு நேஷ்னல் அவார்டே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான மூவி. அதை தாங்க இப்போதைக்கு தமிழில் andhagan அப்படின்னு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படத்தில் நம்ம பிரசாந்தும் நடிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்க இந்த படத்தில் ஒரு கண்ணு தெரியாத பியானோ வாசிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தாங்க எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ட்ரெய்லர் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படம் இவருக்கு ஒரு கம்பேக் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர் எல்லாமே நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி படம் தேட்டரில் வரத்துக்கு ரெடியாக இருக்குது. அதனால தாங்க இந்த படத்தோட first single நாளைக்கு வெளியாக போகுது. அந்த பாட்டை தான் நம்ம தளபதி விஜய் அவர்கள் நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறதாகவும் இருக்கிறாங்க. இந்த படத்தோட ஃபஸ்ட்டு சாங் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, அனிருத் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க இந்த பாட்டை பாடியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினா சும்மாவா சொல்ல முடியும்? கண்டிப்பாக சாங் ஹிட்டாக தான் இருக்கும் அப்படின்றதும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சாங் ஹிட்டுக்கு இது மட்டும் காரணம் இல்லைங்க. இந்த படத்தில் இந்த சாங்கை வந்துட்டு சாண்டி மாஸ்டர் தான் வந்துட்டு டான்ஸ் மாஸ்டராகவும் இருந்திருக்கிறாங்க. பிரபுதேவா தான் இந்த ஹோல் சாங்க்குமே சீனும் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த சாங் ஹிட்டாக தான் இருக்க போகுது. இது மட்டும் இல்லை, பிரசாந்த் கூடவே சேர்ந்து நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். சிம்ரன், பிரியா ஆனந்த், சமுத்திரக்கனி, கார்த்திக், ஊர்வசி, யோகி பாபு, மனோபாலா, கே எஸ் ரவிக்குமார், நம்ம வனிதா விஜயகுமார், பூவையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே சேர்ந்து தான் நடிச்சிட்டு இருக்க இந்த படத்தில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.